ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் kovai வருகை. 65 நாட்கள் ராம்நகரில் உள்ள ஸ்ரீ கோதண்டராமர் கோவிலில் தங்கி விரதத்தை வியாச பூஜையுடன் ஆரம்பித்து வைக்கிறார். ராமர் கோவில் தலைவர் நாகசுப்பிரமணியம் பேட்டி. சாதுர்மாசிய விரத மகோத்சவத்தை முன்னிட்டு ஸ்ரீ கோதண்டராமர் கோவிலில் 65 நாட்கள் தங்கி பூஜை. சத்தீஸ்கர் மாநிலம் பிலாஸ்புரியில் உள்ள ஸ்ரீ சக்கரமகா மேரு பீடத்தின் பொறுப்பாளரான ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்தமகா சுவாமிகள் வரும் ஜூலை 9ஆம் தேதி கோவை வருகிறார். இந்த வருடம் நடைபெறவுள்ள சாதுர்மாசிய விரத மகோத்சவத்தை முன்னிட்டு கோவை வரும் அவர் 65 நாட்கள் ராம்நகரில் உள்ள ஸ்ரீ கோதண்டராமர் கோவிலில் தங்கி விரதத்தை வியாச பூஜையுடன் ஆரம்பித்து வைக்கிறார். இதனை முன்னிட்டு அடுத்த 2 மாதங்களுக்கு ஜூலை 10 முதல் செப்டம்பர் 7ஆம் தேதி வரை கோவிலில் சிறப்பு பூஜைகள், வேத சொற்பொழிவுகள், கர்நாடக இசை கச்சேரிகள் என தொடர்ச்சியாக நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. கோவைக்கு வருகை தரவுள்ளவருக்கு பிரம்மாண்ட வரவேற்பை வழங்க பக்தர்கள் சார்பில் திட்டமிடப்பட்டுள்ளது. மேலும் இந்நாட்களில் காலை மற்றும் மாலை நேரங்களில் ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள் கரங்களால் பூஜை நடைபெறும். இந்த நல்ல வாய்ப்பை பக்தர்கள் மற்றும் இந்து மத நம்பிக்கை கொண்ட அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். விருப்பமுள்ள பக்தர்கள் சாதுர்மாசிய விரதத்திற்கு உதவியாக மளிகை பொருட்கள், பழம், காய்கறிகள், பூ மற்றும் பூஜா திரவியங்கள் ஆகியவற்றை வழங்கலாம்.
வந்து சாதுர்மாசிய விரத விழா இங்கே வந்து பிலாஸ்பூர்லேருந்து வரக்கூடிய ஸ்ரீ சக்கர மகாமேரு பீடத்திலிருந்து வரக்கூடிய பீடாதிபதி அவர் வந்து இங்கே 2 மாதம் இங்கே தங்கி இருந்து இங்கே பூஜைகள் நடத்த போகிறார். இங்கே அந்த தங்கி இருந்து இந்த பூஜைகள் நடத்துறதுக்கு பேர் வந்து சாதுர்மாசிய விரத பூஜைகள். 2 மாதங்கள் அவங்க எங்கேயும் போகக்கூடாது. எங்கே தங்கியிருக்காங்களோ அந்த 2 மாதம் இங்கே ஒரே இடத்துல தான் தங்கணும். நமது கோவிலே 2 மாதங்கள் தங்கி பூஜைகள் நடத்துவார். முக்கியமாக அவர் நடத்தக்கூடிய பூஜை வந்து மகாமேரு பூஜைகள். இந்த பூஜைகள் நடத்துறது வந்து லோகக்ஷேமத்துக்காகவும் உலகத்தில் எல்லாருடைய நன்மையும் கருதி செய்யக்கூடிய பூஜை. இண்டிவிஜுவல் தனிப்பட்ட முறையில் யாருக்காகவும் இல்லை. உலகத்தில் இருக்கக்கூடிய அவ்வளவு பேருக்கும் நல்ல நன்மை அடையணும். லோகா சமஸ்தா சுக்கினோ பவந்து அப்படிங்கிற பிரின்சிபலில் உலகத்துக்கே நன்மை ஏற்படணும். இப்போதான் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் உலகத்தில் ஒரே சண்டையும் சச்சரவுமாக இருக்குது. அதெல்லாம் தீரணுங்கிறதுக்காக தான் இதோடைய கோரிக்கை. 10ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து பூஜைகள் நடக்கும். குரு பூர்ணிமா வியாச பூஜை ஆரம்பிக்கிறது. ஒவ்வொரு நாளும் வந்து ஒரு சங்கீத நிகழ்ச்சி தொடர்ந்து இருக்குது. இந்த விசேஷ காரியங்கள் என்னென்னலாம் இருக்குங்கிறத உங்கள்கிட்ட கொடுத்துருக்க இன்விடேஷனில் எல்லா கலைஞர்கள் பேரும் போட்டிருக்கோம்.
கடைசியில் இது வந்து முடிவடையக்கூடியது வந்து 7/9/2025 தேதி இது முடிவடையுது. அன்றைக்கி வந்து இது கன்க்ளூட் ஆகுது, லாஸ்ட் டே.
என்ன டைமிங்ல நடைபெறுது ஒவ்வொரு நாள்?
ஒவ்வொரு நாளும் வந்து மார்னிங் ஆரம்பிச்சிடும் பூஜை. சுவாமிகளுடைய பூஜை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங்கே ஆரம்பிச்சிடும். அவர் வந்து எழுந்து சுவாமிகளுடைய ஒரு ருட்டீனெல்லாம் எப்படி இருக்குன்னா 4 o'clock 3:30 அந்த வரையும் எழுந்துருவாங்க. அவங்களுக்குன்னு சில அனுஷ்டானங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் முடிச்சுட்டு பூஜையெல்லாம் முடிச்சிருவாங்க. பூஜையெல்லாம் முடிக்கும்போது அந்த பூஜையெல்லாம் பார்க்கலாம். ஆக்சுவலி பூஜையெல்லாம் வந்து அவர் பர்சனலாக அவர் பண்ணக்கூடிய ஜபத்தை அவர் தங்கியிருக்கிற இடத்துலையே பண்ணிடுவார். அப்புறம் இங்கே மேடைக்கு வந்து பூஜைகள் செய்வார். அந்த பூஜைகளில் எல்லோரும் கலந்துக்கலாம். அவர் பூஜை செய்யும்போது பார்க்கலாம். பூஜை திரவியங்கள் கொண்டு வர விரும்புகிறவங்க கொண்டு வரலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு 7 o'clock ஆரம்பிச்சதுன்னா கண்டினியூஸாக போயிட்டுருக்கும். 10 o'clock வரைக்கும் போகும். அதுக்கப்புறம் பக்தர்கள் வந்து அவர்கிட்ட பார்த்து பிரசாதம் வாங்கிக்கலாம். இதில் வந்து பிக்ஷாவந்தனம்னு செய்யக்கூடியவங்க பிக்ஷாவந்தனம் பண்ணலாம். பாத பூஜை செய்யக்கூடியவங்க பாத பூஜை செய்யலாம். அதுக்கெல்லாம் கமிட்டியார்கள் வந்து இதுக்கெல்லாம் தனியாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கவுண்டர் வச்சுருப்பாங்க. அங்கே டிக்கெட் வாங்கிட்டு அதெல்லாம் செய்யணும்.
பாதுகாப்பு ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு? பாதுகாப்பு ஏற்பாடு.
என்னங்க?
பாதுகாப்பு ஏற்பாடு.
பாத பூஜை.
Security sir.
ஓ, பாதுகாப்புன்னு கேட்டிங்களா? பாதுகாப்புக்கு எங்கள் temple staff night and day duty எங்களுக்கு இருக்காங்க. நைட் 2 பேருக்கு செக்யூரிட்டி இருக்காங்க. மார்னிங் எங்களுக்கு செக்யூரிட்டி ஸ்டாஃப் இருக்காங்க. இதுக்குன்னு யாராவது பாதுகாப்புக்குன்னு ஏதாவது போடணுமாங்கிறது வர கூட்டத்தை அனுசரித்து, சப்போஸிங் டெய்லி கூட்டமே வந்து ரொம்ப ஒரு இந்த எங்களுடைய செக்யூரிட்டி ஸ்டாஃபால் முடியாதுங்கிற ஒரு தருணத்தில் கமிட்டியார்கிட்ட நான் சொல்லி அடிஷ்னல் செக்யூரிட்டி ஸ்டாஃபும் போடுறதுக்கு பண்ணியாச்சா?
ஆல்ரெடி அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் சார். ஆமாம், சாய் சேவா கமிட்டின்னு சொல்லிட்டு வாலண்டியர்ஸ் ஒரு 50 பேர் வராங்க.
சார், டிவோட்டிஸ் யாராவது விரும்பினா இந்த பூஜைகளுக்கான திங்ஸ் எல்லாம் அவங்க கொடுக்க முன் வரலாமா?
தாராளமாக வரவேற்கப்படுகிறது. டிவோட்டிஸும் வரவேற்கப்படுகிறார்கள். டிவோட்டிஸ்கிட்டேருந்து பூஜா மெட்டீரியல்ஸோ இல்லைன்னா வேறு எந்த விதத்தில் அவங்க கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புகிறாங்களோ தாராளமாக அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இவர் சொன்ன மாதிரி சாய் சேவா சமிதிக்காரங்க அவங்க இந்த மாதிரி நல்ல காரியங்கள் எங்கே நடந்தாலும் அவங்க வாலண்டரியாக வந்து தங்களால் முடிஞ்ச ஹெல்ப் அவங்க பண்ணுறாங்க. ஸோ அவங்களும் இதில் வந்து கடந்த 2 மாத காலமும் சாயுடைய வாலண்டியர்ஸ் வந்து எல்லா இடத்துலையும் நிற்பாங்க. ஆக்சுவலி பெய்டு செக்யூரிட்டி ஸ்டாஃபை விட இவங்க ரொம்ப கண்ணும் கருத்துமாக கவனிப்பாங்க. அதனால் செக்யூரிட்டி பொறுத்த வரைக்கும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. It has been properly taken care of.